அத்தான், என் மாமனார் மாமியார் இடத்திலே விடைபெற்றுக் கொண்டு வந்து விட்டேனே. இந்த போர்க்களத்திலே உங்களை எங்கே கண்டு தேடுவேன்? மாண்டு கிடக்கும் இந்த பிண குவியலிடையே தங்களை நான் எங்கே கண்டு தேடப் போகிறேன்? மலைமலையாய் குவிந்து கிடக்கும் இந்த பிணங்களிடையே தங்களுடைய திருமுகத்தை எங்கே கண்டு தேடுவேன்? உங்களை நான் எங்கே பார்ப்பேன், எங்கே கண்டெடுப்பேன்? அத்தா, இவ்வளவு நேரம் வந்து கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கிறேனே. கண்ணே சுலோச்சனா, அழ வேண்டாம் என்று எனக்கு ஆறுதல் வார்த்தை சொல்ல வரமாட்டாயா என் ராஜா, வரமாட்டாயா? அழைத்தால் வருவாயோ என் அன்பு உள்ளம் கொண்ட தலைவா, கேட்டால் தருவாரோ வாழுவேமன் அவர் உயிரை, வாழுமன் அவர் உயிரை. அழைத்தால் வருவாயோ உள்ளம் கொண்ட தலைவா, கேட்டால் தருவாரோ வாழுமன் அவர் உயிரை, வாழுமன் அவர். எங்கே இருக்கிறாயோ? நான் எங்கே? கண்ணழகு பார்த்து காலமெல்லாம் ரசித்திருந்தேன். அழகை பார்த்த பின்னே நான் மறந்தேன். அழைத்தால்
ஆழ்வார், இதோ இரவு நேரம், சுடுகாடு போன்று காட்சியளிக்கும் இவ்விடம்.
ஆமா,
இந்த இடத்துல ஒரு பெண்ணு தனிமையில் வருகிறாளே, இவள் பெண்ணா பிசாசா?
யாரா இருக்கா?
அது பிசாசுதான் உன்னை விழுங்கும் போது இல்ல.
என்னதான் விழுக போகுது?
வா வா பார்க்கலாம்.
அன்பு என்னும் பள்ளியிலே நான் ஆசை என்று சொல்லி வந்தேன். காதல் என்னும் பள்ளியிலே தலைவலியே வருவாயோ, தலைவலியே வருவாயோ, அழைத்தால் வருவாயோ, உள்ளம் கொண்ட தலைவா கேட்டால் தருவாரோ பாடுமெனும் அவர் உயிரை. கடவுளே, போர்க்களம் வந்து பகைவரால் கொல்லப்பட்ட என்னுடைய கணவரின் கை வேறு, கால் வேறு, உடல் வேறு, தனித்தனியே சிதறி கிடந்தது. அனைத்தையும் அடையாளங்கள் கண்டு என் கணவரின் உடலோடு ஒன்றாக சேர்த்து விட்டேன் அவருடைய கை கால்களை எல்லாம். ஆனால் என் கணவரின் தலை மட்டும் எங்கே தெரியவில்லையே. என் கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் தேடி பார்க்கிறேனே, எங்கும் கிடைக்கவில்லையே என் கணவரின் தலை. இந்த போர்க்களத்தில் யார் இருக்கிறார்கள்? நான் யாரிடத்தில் சென்று கேட்கப் போகிறேன்?
சுலோச்சனா, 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 நீ ஏமா வந்த?
மாமா,
இந்த இடத்துல பெண்கள்லாம் வரக்கூடாது, இங்கிருந்து போயிடுமா, இந்த இடத்துக்கு வரக்கூடாதுமா, போயிடுமா.
வரக்கூடாது, நான் வந்து விட்டேனே மாமா. என் கணவர் மேல் கொண்ட பாசத்தினால் வந்து விட்டேனே மாமா. மாமா, பெரியவரான நீங்கள் எல்லாம் இருந்துமா என் கணவரை நான் பறிகொடுத்தேன். நீங்களாவது சில ஆறுதல் வார்த்தைகள், சில அறிவுரைகள் எடுத்தவருக்கு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்க கூடாதா? என் கணவரை பறிகொடுத்து விட்டேனே மாமா.
நான் சொன்னமா, என் வார்த்தை கேட்கல, நான் என்னமா செய்வது?
அட பாவி, அந்த பிசாசோடு உனக்கு என்ன பேச்சு?
வந்திருப்பது பேயும் இல்லை பிசாசும் இல்லை, மடிந்து விட்டாரே இந்திரஜித்து, அவருடைய மனைவி சுலோச்சனா.
ஏன் உன் மருமகள் சொல்லப்படாத?
என் மருமகதையா?
ஐயா, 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 என்ன பயமுறுத்தாதீங்க ஐயா. நான் ஏற்கனவே பயந்து போயிருக்கையா
நீ பயந்த பெண்ணு எல்லாம் சொல்லுவாங்களே, நீ பயந்த பெண்ணா இல்லைன்னு. இது ஒரு இரவு நேரம், இவ்விடம் சுடுகாடு போன்று காட்சியளிக்க இவ்விடத்தில் ஒரு பெண்ணு தனிமையில் வந்திருக்கிறானா, இவ்வளவு பயந்த பெண்ணு.
ஐயா. என் கணவரின் மீது கொண்ட பக்தியாலும் பாசத்தினாலும் பாதம் போன பாக்கிலே பாதை வழியாக வந்து விட்டேன் ஐயா.
ஓஹோ ஓ
உண்மை. படுபாவிகள் என் கணவரை சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கத்தை அணுவணுவாக பிளந்திருக்கிறார்கள். கை வேறு, கால் வேறு, உடல் வேறு, தனித்தனியே சிதறி கிடந்தது இந்த முதல் சேற்றிலே ரணகலத்திலே. அனைத்தையும் அடையாளங்கள் கண்டு அவருடைய உடலோடு ஒன்றாக சேர்த்து. ஆனால் என் கணவரின் தலை மட்டும் எங்கே தெரியவில்லை ஐயா. என் கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் எட்டி எட்டி பார்க்கிறேன், ஒன்றும் தெரியவில்லை, எங்கும் கிடைக்கவில்லை.
சரியா?
இதற்கு தெரிந்தால் நீங்களாவது சொல்லுங்கள் ஐயா.
தலை எங்க இருக்கு? கொடுத்து விடு, போகட்டும்.
உன் தலையை கூட முடிஞ்சு போட்டோம் ஆட்டம். அட பாரு, அவ யார்? எதிரியின் மனைவி. இவ்வளவு நமக்கு ஆபத்து வந்தாலும் வரும், தெரியாத சொல்றாங்க. இத பாரு, எங்களுக்கு தலை இருக்கிற தெரியாது. நீ போ போ போ.
ஐயா ஐயா ஐயா.
அம்மா வாமா வாமா, நான் பாத்துக்கிறேன் வாமா.
வா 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 வா. பகவான், ஆபத்து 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 ஆபத்து,
ஆச்சரியா, யாருக்கு ஆபத்து? என்ன ஆபத்து?
நமக்கு தான் ஆபத்து வந்துருச்சு ஆபத்து.
நமக்கு ஆபத்தா? என்ன சொல்ற ஆச்சரியா?
ஐயோ, ஒரு பிசாசு. அவ பெண்ணா பெண் பிசாசு தான், பிசாசு தான். தலை ஒண்ணு தலை ஒண்ணு கேட்டு வருது.
சாமி, வந்திருப்பது பேயும் இல்ல பிசாசும் இல்ல, மடிந்து விட்டானே இந்திரஜித்து, அவனுடைய மனைவி சுலோச்சனா.
அல்ல எதிர்த்து.
இல்ல, தூக்கல்ல எதையோ வரான்.
ஆமா சாமி.
அப்படியா?
அது வருது, நீங்களே பாருங்க.
வந்து பார்க்கலாம்.
சுவாமி அபயம் சுவாமி, அபயம் சுவாமி, என்னை ஆதரிக்க வேண்டும் சுவாமி, ஆதரிக்க வேண்டும் ஐயா. கண்ணீரும் கடலாலே, கண்ணீரும் கடலாலே வாழ்வாகி என் கதை கேட்டு அருள் செய்வார் எந்த சுவாமி.
மங்கள
சரியா தட்டா குடுக்கு பக்கம் தட்டா போயா.
மங்கள நாள் வந்திடுமா மங்கையை வாழ்
வஞ்சக பாம்பு
பூ எடுத்து கூட பசங்களுக்கு கீழே தானே கிடக்கும், வேஸ்ட்டாக தான் போகுதா?
பாம்பொன்று நங்கை தந்தது.
ஏம்மா வாங்கிட்டு
அபயம் சுவாமி, அபயம், என்னை ஆதரிக்க வேண்டும்.
ஆதரிக்கிறமா எதிர்.
சுவாமி, நான் யார், இங்கு எதற்காக வந்திருக்கிறேன், அனைத்து விளக்கங்களும் இவர்கள் எடுத்து சொல்லியிருப்பார்களே.
ம் ம் சொன்னாங்கம்மா.
மாமா சொன்னீங்களே இல்ல மாமா?
ம்
சொன்னவா சொன்ன.
ஐயா, என் கணவரின் தலையை பற்றி கேட்கிறேன். இவர்கள் யாரும் உண்மையை பேச மட்டும் எப்பொழுதும் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
ம் ம்
உங்களுக்கு தெரிந்தால் நீங்களாவது சொல்லுங்கள் ஐயா. என் கணவரின் தலை எங்கே இருக்கின்றது சொல்லுங்கள் ஐயா.
ஆச்சரியா, இந்த பெண்ணை பார்த்தால் பாவமாக்குறது.
சுவாமி. ஆமா
தன்னுடைய நாதன் கரும் தலை சிறை வேண்டும் வேண்டும் என்று கேட்கிறார். ஆனா அந்த தலையை எடுத்து கொடுத்துருங்களா?
தலை கொடுக்கணும்.
தலை ஆமா.
புரியாமல் பேசுகிறாய்.
என்னாச்சுயா?
இவள் யார்?
எதிரி மனைவி.
எதிரின் மனைவி.
ஆமா.
இவளா நமக்கு ஆபத்து வந்தாலும் வரும். ஏன்னு கேட்கிறியா? இவ தலை ஏன்னு கேட்கிறா தெரியுமா?
எது கேக்குறாங்க?
தலை எடுத்து போய் நெருப்புல போட்டு அதை காய்ச்சி அதுல மை எடுத்து
போட்டி.
ஐயா,
நமக்கு சூனி வைக்க பார்க்கலாம். வாய்ப்புக்காரி வாய்ப்புக்காரி நம்பாத.
ஐயா, அவர்கள் வார்த்தையை நம்ப வேண்டாம் ஐயா, நம்ப வேண்டாம். நான் மையெடுப்பேன் என்று அவர் பொய் சொல்லுகிறார் ஐயா.
மெய் மெய்
காய்ச்சும் பழக்கம் கடுகளவும் எமக்கு எப்பொழுதுமே கிடையாது ஐயா. சத்தியமாக சொல்லுகிறேன், இந்த விண்ணறியே இந்த மண்ணறியே தேவர்கள் மூவர்கள் யாவரும் அறிய சொல்லுகிறேன். சத்தியமாக என் கணவரின் தலையை வைத்து உங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன்.
எது கேட்கிறேன்?
என் கணவரின் தலையை எதற்காக கேட்கிறேன் தெரியுமா? என் கணவரின் தலை நீங்களாக மற்ற பாகங்கள் அனைத்தும் அவருடைய உடலோடு ஒன்றாக இருக்கிறது.
ம்
அந்த தலை மட்டும் கிடைத்து விட்டால் தனியாக இருக்கும் இந்த உடலோடு ஒன்றாக பொருத்தி இந்த உடலுக்கு தீ மூட்டி நான் உடன்கட்டை ஏறப்போகிறேன் ஐயா.
ம்
ஐயா, எப்பொழுதும் இந்த உடலுக்கு நான் தீ மூட்டி விடலாம்.
ம்
ஆனால் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்?
என்ன?
எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்பார்கள்.
ம்
சிரமில்லாமல் இந்த சிறைக்கு நான் தீ மூட்டக்கூடாது ஐயா. அது மட்டுமில்லை, என் கணவரும் நானும் எப்படி எல்லாம் வாழ்ந்து என் உயிர் போகும் கடைசி நேரத்தில் என் கணவரின் முகத்தை பார்க்க ஆசைப்படுறேன்.
ம்
உதவி செய்யுங்கள் ஐயா, உதவி செய்யுங்கள்.
ஆச்சரியா, பார்த்தா பாவமா இருக்குது.
பகவான். ஆமா ஆமா,
ஏன் அந்த தலையை எடுத்து கொடுத்துருங்கப்பா.
இங்குதான் ஒரு சிக்கலே இருக்கு.
என்னதான் அப்படி ஒரு சிக்கல்?
சிக்கலா?
ஆமா, சொல்ல முடியாத சிக்கல், வாய முடியாது.
என்ன சிக்கல்?
இதப்பா இளைய பகவான், கரை வேறு, கால் வேறு, சிறை வேறு, தனித்தனி அறுத்தாரா?
ம் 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 அடுத்திருந்தார் தருவாயில் சின்ன பையன்.
அது கீழே விழும் நேரத்தில் நமது வாலின் பிள்ளை இருக்கிறான் அங்கதன். அது சட்டென்று ஓடி வந்தான்.
ஆமா, தூக்கினார்,
பட்டென்று தலை தூக்கினான். தொப்பென்று ஆகாயத்தில் வீசி விட்டான். இங்கே பார்த்தீங்களா, எத்தனையோ சிரம் கரம் அறுபட்டு ரத்த சேற்றில் மூழ்கிறது.
முழுகிருக்கு.
இதில் இந்திரஜித்து சிரம் இதுதான் என்று யார் கண்டுபிடிப்பது? அதை கொண்டு வந்து கொடுப்பது?
யார் கொடுப்பது?
அதுக்குதான் இல்லைன்னு சொன்ன பாட்டு விடு.
ஐயா, என் கணவரின் தலையை கண்ணு கிட்டாத தொலைவிலே வீசி எறிந்து விட்டீர்களா?
என்ன பூச்சி பூச்சி.
ஐயோ, இங்கு வரும்பொழுது நான் எவ்வளவு ஆசையோடும் ஆவலோடும் வந்தேன் தெரியும்.
ஏ ஏ
என் ஆசையெல்லாம் இப்படி அழிந்து போகும் என்று நான் அணுவளவும் நினைத்து பார்க்கவில்லை. ஐயா, என் கணவரின் தலையை வீசி எறிந்ததும் எறிந்தீர்கள். அதை எந்த திசையில் வீசி எறிந்தீர்கள் அதையாவது உங்களால் சொல்ல முடியும்?
ஏன் ஏன் ஏன்?
அதை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டால் எந்த திசையில் வீசி எறிந்தீர்களோ அத்திசைக்கு நேராக நின்று நான் இங்கிருந்து குரல் கொடுத்து அழைத்தால் என் கணவரின் தலை எங்கிருந்தாலும் என்னோடு வந்து பேசும்.
இந்த பொம்பளைக்கு பைத்தியம் முடிச்சு வச்சுடா பாய.
உனக்குதான் பைத்தியம் முடிச்சு போச்சு. தலையை கொடு.
அச்சனையா,
நீ அழைச்சா இங்க வரும், கண்டிப்பா வரும். சரி.
ஏன் அப்படிப்பட்ட அற்புதமான காட்சி நம்ம எல்லாரும் தான் பார்க்கலாமே.
இந்த சந்தேகம் உங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் சில இடத்தில் இப்படி கேட்கிறார்கள். மாண்டு மடிந்த சேரம் வந்து உன் மனைவி அழைத்தால் வந்து பேசுமா என்று.
எப்படி பேசும்?
கற்புக்கரசியானவள், கடவுளை நம்புகிறவள், கட்டாயம் கடவுளை தியானித்து அவருடைய கற்பின் திறமையால் மகிமையால் அழைத்தால் கட்டாயம் என் கணவனுடைய அருளால் நடக்கும்.
அதெல்லாம் தெரிஞ்சுதானே.
எந்த திசையில வீசுன?
இத பாருமா, தென்திசை நோக்கி வீசி விட்டார்.
தென் திசை
முடிந்தால் வர வழி நாமும்
நாம
நாம எல்லோரும்
பார்ப்போம்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நீதான்.
சுவாமி.